மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் சாதனை எதுவும் இல்லை, வேதனைதான் இருக்கிறது என கூறியுள்ள அர்ஜுன் சம்பத், கமல்ஹாசன் திமுகவுடன் சேர்ந்து எம்பி ஆனது போல் தவெக தலைவர் ஜோசப் விஜயும் திமுகவில் ஐக்கியமாவார் என ஆருடம் தெரிவித்துள்ளார். மேலும் ரம்ஜான் நோன்பு கஞ்சிக்கு அரிசி தரும் அரசு ஆடி மாதம் கோவில்களில் கூழ் ஊற்ற தானியம் தராதது ஏன் என வினவியுள்ளார்.
தமிழகத்துல பிஜேபி ஆட்சி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, தமிழகத்துல பிஜேபி வளரக்கூடாதுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு நடிகனை வச்சு திமுகவே ஒரு பினாமி கட்சி ஆரம்பிப்பான். ஒவ்வொரு தேர்தலுக்கும் பண்ணுவான். அவர் டார்ச் லைட் எடுத்துட்டு வந்தாரு, மக்கள் நீதி மய்யம் டிவி உடைச்சாரு, இப்ப ராஜ்யசபா எம்பி ஆயிட்டார். அதே மாதிரிதான் ஜோசப் விஜய் இப்ப வந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் இன்னும் கொஞ்ச காலத்துல திமுகவிலே ஐக்கியம் ஆவார், அவரும் ஒரு ராஜ்யசபா எம்பி ஆவார். அவர் வந்து இந்த தேர்தலில் பிஜேபி வாக்குகளை சிதறடிக்க வேண்டும், ஏடிஎம்கே ஜெயிக்க கூடாது, ஓட்டை பிரிக்கிறதுக்காக திமுகவினுடைய பி டீமா இல்ல ஏ டீமாவே செயல்படுறாரு ஜோசப் விஜய். திமுக என்ன பேசுதோ அதே தான், திமுக என்ன நடவடிக்கை எடுக்குதோ அதே நடவடிக்கை தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.